ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. உலகத்தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. என்றும் நிறை குடமாய் திகழக்கூடிய கும்பராசி பக்த கொடிகளை, கும்பராசி சார்ந்த பக்த கொடிகள் என்றும் நிறை குடமாக திகழக்கூடியவர்கள். இந்த கிராமங்கள் எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குடம் நிறைய தண்ணி இருந்ததுன்னா அது சைலண்டா இருக்கும், அரை குடத்துல வந்தோம்னா அந்த அரை குடம் கூத்தாடும் அப்படிம்பாங்க. அதை நீங்க நடைமுறையிலேயே பார்க்கலாம். ஒரு குடத்துல வந்து முழுக்க தண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா அதுல ஆசிலேஷனே இருக்காது. ஆனா அந்த பாட்டில் ஒரு அரை பகுதி நீங்க தண்ணி எடுத்துட்டு போனீங்கன்னா தலக் பலக்குன்னு அப்படியே அந்த தண்ணி வந்து தெளும்பும், அதிலிருந்து ஒரு சப்தம் வரும். இது ரெண்டு விதத்துல நம்ம சிந்திக்கலாம். முழுமையாக அறிவை உடையவர்கள், முழுமை பெற்றவர்கள், வாழ்க்கையில் வெற்றியை பெற்றவர்கள், என்றும் நிறை குடமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதனால நீங்க எந்த விதமான அசைவில்லாமல் செயல்படுவீர்கள். அந்த அறகுறையா இருக்கக்கூடிய அரை குடம்தான் கூத்தாடும். நீங்கள் எப்பொழுதும் நிறை குடமாக இருக்கக்கூடியவர்கள். அறிவிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, செயல்பாட்டிலும் சரி, வீரத்திலும் சரி, நிறை குடமாக திகழக்கூடிய உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அபரிமிதமான வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது.
குறிப்பா மாணவ செல்வங்களுடைய எதிர்பார்ப்புகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. கடந்த காலத்துல அதிகமான எதிர்நீச்சலை கடந்து வந்து கொண்டிருக்கிறவர்கள், நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும் எந்த கேட்டகரியில இருந்தாலும் கடுமையான எதிர்நீச்சல், கடுமையான சிரமங்கள் இவைகளை எல்லாம் தாண்டி வந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சொல்ல போனா, ஏதோ வெள்ளை சட்டையை போட்டுன்னு நான் நடமாடினாலும் நான் எவ்வளவு விஷயங்களை தாண்டி வந்துட்டு இருக்கேன் தெரியுமா? என் உள்ளத்துல எவ்வளவு குமுறல் இருக்கு தெரியுமா? நான் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்களை யாரிடத்துலையும் சொல்லக்கூட முடியல, ஏன்னா நம்ம ஸ்டேட்டஸ் இடிக்குது அப்படின்னு இந்த கும்பராசி சார்ந்தவர்கள் ரொம்ப ஹானஸ்டா வந்துட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. கடந்த காலத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, கடினமான வேலை. அதாவது உங்களுக்கு, உங்களது குடும்பத்திற்கு, உங்களது உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, சமூகத்திற்கு அப்படின்னு நிறையா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அப்ப என்ன நினைக்கிறீங்கன்னா, எல்லாருக்கும் இவ்வளவு ஹெல்ப் பண்றோமே, நீ சாப்பிட்டியான்னு யாராவது நம்மளை கேட்குறாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. உங்களிடத்துல உங்கள் மேல அன்பு செலுத்துறதுக்கு அப்படின்னு பலர் இருக்காங்க. அவர்களை இந்த பிரபஞ்சம் அடையாளம் காட்டும். இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை இப்ப இந்த கும்பராசி சார்ந்தவர்கள் ரொம்ப ரொம்ப சிந்திக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட அஃபெக்ஷனா இருக்கீங்க. ஒரு குரு உங்களுக்கு நல்ல உபதேசங்களை பண்றார், நல்ல உதவி செய்கிறார். ஆனா அவரை பத்தி ஒரு தப்பான அபிப்பிராயம் உங்க காதுல விழும். அந்த சமயத்துல நீங்க அதை அப்படியே உண்மை அப்படின்னு நினைச்சுட்டு ஏத்துக்காதீங்க. நீங்களும் உண்மையானவர், உங்களிடத்திலே பழகக்கூடிய குருவும் நல் உண்மையானவர், உங்களிடத்திலே அவர் வச்சிருக்கக்கூடிய அன்பும் உண்மையான அன்பு. ஆனா எக்ஸோ ஒய்யோ என்ன பண்றாங்க, அவரை நம்பாத அப்படின்னு உள்ள பூந்து ஒரு கிளை வெட்டுவாங்க. அந்த சமயத்துல நீங்க அப்படியே சைலண்டா இருந்து உண்மை எது பொய் எது அப்படின்னு தீர்மானம் பண்ணுங்க. வெளியில் வரக்கூடிய வதந்திகளை நம்ப வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நீங்க ரொம்ப ரொம்ப சிந்திச்சு தீர்மானிக்க வேண்டியது நண்பர்கள் யார், உண்மைகள் யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கணும். இந்த சமயத்துல கூட ஒரு அருமையான சிந்தனையை நாம் சிந்திக்க முடியுது.
நமது சம்பிரதாயங்கள்ல நமது பாப புண்ணியங்கள், லாப நஷ்டங்கள் இவைகளையெல்லாம் ஒரு கணக்கெடுக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு இறைவனை நியமிச்சிருக்காங்க. இது ஒரு அருமையான சிந்தனை, உங்கள் வாழ்க்கைக்கு நிச்சயமா பயன்படும். குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல உங்களுக்கு வாழ்க்கையை வெற்றி பெறுவதற்கு நிச்சயமாக பயன்படும். அப்ப சித்திரகுப்தன் அப்படின்னு பேர் அந்த இறைவனுக்கு. அந்த சித்திரகுப்தனுடைய சன்னதிகள் பெரும்பாலும் பெரிய ஆலயங்கள்ல காணப்படுறது. சிதம்பரம் ஆலயத்துல கூட இந்த சித்திரகுப்தனுக்கு தனி சன்னதி காணப்படுறது. சித்திரை மாசத்துல பௌர்ணமி தினத்துல சித்ரா பௌர்ணமி அன்று அந்த சித்திரகுப்தனுக்கு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் உண்டு. அந்த சித்திரகுப்தனை தரிசிப்பதற்கு ஒரு பக்தர் வரார். அந்த சமயத்துல அந்த சித்திரகுப்தனுடைய தரிசனம் அந்த பக்தருக்கு கிடைக்கிறது. அந்த கோவில் ஒரு ஆலயத்தை சுற்றி வரார். ஒரு பெரிய நோட் பேட் வச்சுட்டு சித்திரகுப்தன் ஒரு கணக்கு எழுதின்னு இருக்கார். உடனே, ஆஹா, சித்திரகுப்தனுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கிறது, சுவாமி வணக்கம், என்ன எழுதின்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப சொல்றார், யார் யாரெல்லாம் இறைவனிடத்திலே பக்தி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய கணிதத்தை எழுதின்னு இருக்கேன். அப்படியா, நான் வந்து என்னுடைய பெயர் அதுல இருக்கா அப்படின்னு கேட்கிறார். உடனே லிஸ்ட்டை பார்க்கிறார். பார்த்துட்டு உங்களுடைய பெயர் அதில் இல்லை அப்படிங்கிறார். உடனே மனம் சோர்ந்து அவர் வீட்டுக்கு வந்துடுறார். வீட்டுக்கு வந்தோடனே, நான் மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்கிறேன், சமுதாயத்துக்கு எவ்வளவு நல்லது செய்கிறேன், உற்றார் உறவினர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்கிறேன், நண்பர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்கிறேன், ஆனால் என் பெயர் வந்து இறைவனை வணங்கக்கூடிய பக்தியில் லிஸ்டில் இல்லையா அப்படின்னு அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கார். வருத்தப்பட்டு அதே சிந்தனையோட தூங்கின்னு இருக்கார். விடியற் காலை ஒரு ஐந்து மணி கனவுல வந்து அதே சித்திரகுப்தன் வர்றார். அந்த சித்திரகுப்தன் வந்தோடனே அப்படியே விழிச்சுண்டு சுவாமி நமஸ்காரம் அப்படிங்கிறார். உடனே திரும்பவும் அவர் ஒரு லிஸ்ட் எழுதின்னு இருக்கார். சுவாமி இப்போ என்ன எழுதின்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். நேத்திக்கு நீ என்னை பார்க்கும் பொழுது இறைவனிடத்திலே யார் யாரெல்லாம் பக்தி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு லிஸ்ட் எழுதிட்டு இருந்தேன். இப்ப இறைவன் யார் யார் மேல் அருள் பொழிந்து கொண்டிருக்கிறார், இறைவன் யார் யாரையெல்லாம் அனுகிரகித்துக் கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற லிஸ்ட் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அப்படியா சுவாமி, அதுல என் பேர் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். ஆம்பா, உன் பேர் தான் முதல்ல இருக்கு. ஏன்னா இறைவன் அருள் புரியக்கூடிய வகைகள்ல இருக்கக்கூடிய லிஸ்டில் உன்னுடைய பேர் முதல்ல இருக்கு. நீ எல்லாருக்கும் நல்லது செய்யற இல்லையா, எல்லாருக்கும் உதவி செய்யற இல்லையா, அதனால இறைவன் உனக்கு முதல்ல அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அருள் புரியக்கூடிய லிஸ்ட்ல உன் பேர் முதல்ல இருக்குப்பா அப்படின்னு சித்திரகுப்தன் சொல்றார். உன்னை நன்றி இறைவா நன்றி இறைவான்னு ஏந்துக்கிறா. அவாலாம் யாருன்னா கும்பராசிக்காரா. அதனால நீங்க இறைவனிடத்திலே பக்தி செலுத்தக்கூடியவர்கள் லிஸ்ட்ல உங்க பேர் இல்லையேன்னு நீங்க கவலைப்பட்டு இருக்கீங்க. ஆனால் இறைவனே அருள் புரியக்கூடிய லிஸ்ட்ல உங்க பேர் முதல்ல இருக்கு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு ஒரு ட்ரமாண்டஸான குரோத்தை கொடுக்க போறது. நேத்திக்கு நீங்க எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு இருக்கீங்கிறது உண்மை தானே, உங்க மனசுக்கு தெரியும் இல்ல? அப்ப இறைவன் உங்களை விட்டுருவாரா? நிச்சயமா அருள் புரிவார். கவலைப்படாதீங்க. உங்க கவலைகள் நீங்க போறது, உங்களது கஷ்டங்கள் நீங்க போறது, உங்களுக்கு அபரிமிதமான வெற்றிகள் நாடி வரப்போறது. எப்ப சுவாமி? இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. செகண்ட் ஆஃப் உங்களுக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சரை கொடுக்க போறது. இதுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் ரீதியா ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா? நிச்சயமா இருக்கு. உங்களுக்கு தன லாபஸ்தானாதிபதி குரு பகவான், இரண்டு பதினொன்றுக்கு அதிபதி. அவர் செகண்ட் ஆஃப் ஆஃப்ல ஃபிஃப்த் ஸ்டேஜுக்கு வரார். அப்ப வரும்போது ஒரு ட்ரமாண்டஸான குரோத் கிடைக்க போறது. இதுக்கான ஆய்வுகளை நம்ம குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள்லையும் நம்ம சிந்திக்க போறோம். அதனால நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஏன்னா இன்னைக்கு கமெண்ட்ஸ் போடும்பொழுது நம்ம வந்து ஜோதிட ரீதியா கோச்சார ஆய்வுகளை கொடுத்தா உடனே எங்களுக்கு புரிய மாதிரி பேசுங்கிறாங்க. உங்களுக்கு புரிய மாதிரி பேசினா நீங்க என்ன கதை விடுறீங்களாங்கிறாங்க. நான் இப்போ இதனால என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு ஒரு கதையும் கொடுத்துட்டு ஜோதிட ரீதியான கணக்கையும் கொடுத்துருக்கேன். அதனால தன லாபஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துக்கு வரப்போறார். கும்ப ராசிக்காராளுக்கு நல்லது வரப்போறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய போறது. அரசு ரீதியாக அரசியல் ரீதியான வெற்றிகள், அரசு துறை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது திறமைக்கு தகுந்த அங்கீகாரம். நேத்திக்கு உங்களை யாருமே கண்டுக்கல, உங்களை யாருமே சீண்டல. இன்னைக்கு உங்கள்கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா, உங்கள்கிட்ட இவ்வளவு எஃபிஷியன்சி இருக்கா, உங்கள்கிட்ட இவ்வளவு எபிலிட்டி இருக்கா, உங்களுடைய சேவை இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்னு எல்லோரும் உங்களை பாராட்டக்கூடிய போற்றக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போறது. அதே சமயத்துல உங்க மனசுக்குள்ள ஒரு தாக்கம் காணப்படுறது, ஜென்ம சனி பகவானுடைய தாக்கம் காணப்படுறது உண்மைதான். இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி பகவான் தாக்கம் காணப்படுறது, கவலையே படாதீங்க. முதல்ல உங்க கடமையை செஞ்சுட்டு வந்தாலே சனி பகவான் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்.
ஏழரை சனி பகவான் யாருக்கெல்லாம் இடைஞ்சலை கொடுப்பார்னா, கடந்த காலத்துல தர்மம் செய்யல, புண்ணியம் செய்யல, கடமையை செய்யலைங்கிறவாளை மட்டும்தான் அவர் டிஸ்டர்ப் பண்ணுவார். நீங்க சரியா கடமையை பண்ணிட்டு இருக்கீங்க, தான தர்மங்கள் செய்யறீங்க, பிறருக்கு உதவி செய்யறீங்க, நிச்சயமா உங்களுக்கு அனுகூலம் வரும். சனீஸ்வர பகவானுடைய குருவாக திகழக்கூடிய சொர்ணாகிருஷ்ண பைரவரை வழிபடுங்கோ. சொர்ணாகிருஷ்ண bhairavar திருவுருவ படத்தை வீட்டில் வச்சு வழிபடுங்கோ. தேய்பிறை அட்டமியிலே சொர்ணாகிருஷ்ண பைரவரை தரிசனம் பண்ணுங்கோ. சொர்ணாகிருஷ்ண பைரவருடைய அட்டகத்தை தினந்தோறும் யூடியூப்ல பார்க்கறது, படிக்கிறது, கேட்கறது. நம்ம bhairav guruji யூடியூப் சேனல்ல லிரிக்ஸோட கொடுத்துருக்கோம். அதுல பல வெளிநாட்டு பக்த கோடிகள் ஆங்கில லிரிக்ஸ் கேட்டிருந்தீங்க. அவர்களுக்காகவும் ஆங்கில லிரிக்ஸோட பைரவருடைய அஷ்டகத்தை வெளியிட்டிருக்கோம். நீங்க நம்ம சேனல்லையே பார்க்கலாம், அதோடைய லிங்க்கும் கொடுக்குறோம். அதை பார்த்து நீங்க தினந்தோறும் கேட்டாலே சனீஸ்வர பகவானுடைய குரு சொர்ணாகிருஷ்ண bhairavar, அதனாலே உங்களுக்கு எந்த விதமான தாக்கங்களும் ஏற்படாது. மைண்டுக்குள்ள பாசிட்டிவ் தாட்ஸை கிரியேட் பண்ணுங்கோ. மனது மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணிடுங்கோ. இந்த இடத்துல கூட நம்ம கொஞ்சம் டெக்னிக்கலாக உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. எதெல்லாம் நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணணும், எது டெலீட் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சிஸ்டம் நாலேஜோடு உங்கள்கிட்ட பேசுகிறோம். உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். பேசக்கூடிய வார்த்தைகளை யோஜனை செய்து பேசுங்கள். பைரவா சரணம் என்ற திருநாமாவை நமது கமெண்ட்ஸில் கொடுங்கோ. உங்கள் எல்லாருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அபரிமிதமான வெற்றி ஆண்டாக அமைய நல் வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஓ தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள்.